மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
ஏண்டா தம்பி, சாப்பாடு எந்த கடையிலடா சொன்னீங்க?
ஏக்கா?
இல்லடா, சாப்பாடு நல்லா பண்ணியிருக்காங்க.
ஏக்கா, இங்க பக்கத்துல சந்தோஷ் இருக்கான்ல, அவன் கடையில தான் சொன்னோம்.
சும்மா சொல்லக்கூடாதா, அருமையா பண்ணியிருக்கானுங்க. அதுவும் இல்லாம அந்த பாயாசம் தான் பருப்பு போட்டு ரொம்ப சூப்பரா வச்சிருந்தான். ஏங்க, நம்ம பிள்ளைக்கும் விசேஷம்லாம் வச்சோம்னா அந்த கடையிலே சொல்லிடுவோம்.
புள்ள முதல்ல படிச்சு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் விசேஷம் வைக்கும் போது சொல்லிக்கலாம்.
இல்லைங்க, சாப்பாடு அருமையா இருக்கு. ஊரு சனம் வந்து சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பாராட்டி தள்ளிடுவாங்க. அதுக்கு தான் சொன்னேன்.
ம்.
என்னம்மா, டீ வச்சு எடுத்துட்டு வரவா எல்லாத்துக்கும்? ஆமாம்மா, ஒரு டீ வச்சு எடுத்துட்டு வா. அத்தை, நீங்க உட்காருங்க, நான் போய் வச்சு எடுத்துட்டு வரேன். இல்லம்மா, இன்னைக்கு தானே கல்யாணம் பண்ணி வந்திருக்க, என்ன அவசரம், பொறுமையா செஞ்சுக்கலாம், 2 நாள் கழிச்சு உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். இல்லத்த, உங்களுக்கும் வேலை அதிகம், அதான். இதுல என்னம்மா இருக்கு, நம்ம வீட்ல தானே, நமக்கு தானே செய்யறேன், ஊர்ல உள்ளவங்களுக்கா செய்கிறேன், அதெல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்துருவேன், உட்காருங்க.
அப்புறம் ருக்கு, நாளைக்கு நம்ம மாப்பிள்ளைக்கும் தங்கச்சிக்கும் விருந்து வச்சிருவோமா நம்ம வீட்டுல?
விருந்தா?
என்ன கல்யாணம்னா வைக்கிறது தானே?
வைக்கிறது தாங்க, இன்னைக்கே ரொம்ப சலுப்பாய் போச்சு. இதுல நாளைக்கு வேற வேலை செய்யணுமே, அதுக்கு தான் யோசிக்கிறேன்.
எம்மாடி, உனக்கு எதுதான் வலிக்கலன்னு சொல்லு. நல்லா கடையில வாங்கிட்டு வரேன், நல்லா சாப்பிட்டு தூங்குனா நல்லா தூங்குவேன். ஒரு வேலை செய்யறதுன்னா உடம்பு வலி வந்துடும்.
அண்ணே, கல்யாணத்துல அன்னைக்கும் வேலை தானே, அதனால எதுக்குண்ணே இதெல்லாம்?
எம்மாடி, இது எங்களோட கடமைமா. என்ன, நாளைக்கு விருந்து வச்சிருவோம், சரியா?
ஏங்க, ஒரு 2 நாள் கழிச்சாவது வைக்கலாம், உடனே வச்சா உடம்பு டயர்டா இருக்கும், அதான் யோசிக்கிறேன்.
உனக்கு எதுதான் டயர்டா இருக்காது.
இங்க இருந்தா நீங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க. நான் போறேன். அண்ணி இருங்க, அண்ணன் ஏதோ விளையாட்டுக்கு சொல்றாரு. உங்க அண்ணன் இன்னைக்கு நேத்தா விளையாட்டுக்கு சொல்றாரு, கல்யாணம் ஆனதுல இருந்தே இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு ஒரு வேலை பொழப்பு இல்ல.
ஏமாமா அக்கா பாருங்க கோவிச்சுட்டு போகுது. அட மாப்பிள்ள, உங்க அக்காவை பத்தி உனக்கு தெரியாது. வேலை செய்யறதுன்னா அப்படிதான் வலிக்கும் உங்க அக்காவுக்கு.
சரி விடுங்கண்ணே. அப்பா, உங்களுக்கு மட்டும் என்ன இப்படி அடிக்கடி ஏதாவது ஒண்ணு வந்துட்டு இருக்குன்னே தெரியல. அப்பா, ஏடி அழுதுகிட்டு இருக்காதடி, போறவங்க வரவங்க ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. ஆமா, அவங்க எதுக்கு நினைக்க போறாங்க? எங்க அப்பாவுக்கு வலி வேதனை எனக்கு தானே தெரியும். ஏண்டி கட்டின பொண்டாட்டி நானே அமைதியா இருக்கேன், நீ ஏண்டி இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குற? ஆமா, உனக்கு என்ன வந்துச்சு? எப்ப பார்த்தாலும் அவர் கரிச்சு கொட்டி வாயில போட்டுக்கிட்டே தான் இருக்க. அவருக்கு அடிக்கடி ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்குது. எங்க அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் பாத்துக்க. ஏண்டி நான் என்னடி பண்ணுனேன் உங்க அப்பனை? ஆமா, நீ தான் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்ற. போதாத வரைக்கும் கோயில்ல வச்சு சாபம் விட்ட, உன் சாபமே பழிச்சு போச்சு எங்க அப்பாவுக்கு. ஏண்டி எல்லாரும் பண்றதெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். உங்க அப்பா ஆட்டத்தை கடவுள் பார்த்துட்டான். அவர் என்ன கொஞ்சம் நெஞ்ச பாவமா பண்ணாரு? அதெல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்த்து வந்து ஆட்டுது. அதுக்கு என்னமோ என்ன சொல்லுற? நீ ஒரு ஆளு போதுமா, நீ ஒரு ஆளு போதும் அப்பாவை இப்படி ஆக்குறதுக்கு. ஏண்டி உங்க அப்பா பண்றதெல்லாம் தெரியல, நான் பண்றது உனக்கு தெரியுது.
இல்லைங்க, கத்தாம இருந்துக்கிறோம்.
நீங்க கத்திட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் டாக்டர் வந்து எங்களை தான் திட்டுவாங்க. வா, அமைதியா இருங்க. சோ நமக்குன்னே எங்க இருந்து கிளம்பி வருதுங்கன்னே தெரியல.
என்ன உங்களுக்கு பட்ட இடத்துல அடிக்கடி படுது?
என்னன்னே தெரியல டாக்டர். ஒண்ணு இல்லைனா ஒண்ணு, ஒண்ணு இல்லைனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
ஒன்று இல்லைன்னா ஒன்று எங்கேயாவது ஒரு இடத்துல வரணும். உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் தலையிலேயே வந்து விழுகுது. தலைக்கணம் ரொம்ப அதிகமோ?
ஏன் டாக்டர், நீங்க டாக்டரால வேற ஏதாவதா?
ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்ல இப்படி கேவலமா காமெடி சொல்றீங்களே, அதுக்கு தான்.
பாவம்னு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. வாயை மூடிட்டு இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஊசியை கீது மாற்றி கீத்தி போட்டுற போறேன்.
ஐயோ கொலகார பாவி டாக்டர் ரூபத்துல வந்து நிக்கிறானே.
என்கிட்ட சொன்ன மாதிரி இங்கே வேலை செய்கிறவங்க யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. அவங்களாம் சரியான கோவக்காரங்க. கோவத்தில் ஏதாவது ஒன்று படிப்பிடுவாங்க, பின்னாடி ஆஸ்பத்திரிக்கு வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா படக்கூடாத இடமெல்லாம் படும், அடிக்கக்கூடாத இடமெல்லாம் அடிபடுவோம்.
இவன் டாக்டரா இல்ல ரவுடி பயலா? இப்படி பயமுறுத்திட்டு போறான். கொஞ்சம் பயமாவே தான் இருக்கு. கொஞ்சம் அடக்கியே வாசியும் ஆஸ்பத்திரி விட்டு போற வரைக்கும். இல்லைன்னா ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணி போடுவாங்க போல இருக்கு.
கௌதம்,
டாக்டர்.
முனியாண்டி பேஷண்ட்ஸ் கூட யார் வந்திருக்காங்க? அவங்கள வர சொல்லுங்க.
ஆ ஓகேங்க டாக்டர்.
எப்பதான் உங்களை பாப்பேனே தெரியலப்பா.
ஏமா முனியாண்டி பேஷண்ட் கூட யார் வந்தீங்க?
நாங்க தான் வந்தோம்.
வாங்கம்மா, டாக்டர் வர சொல்றாங்க.
என்ன சொல்ல போறாங்க என்னன்னு தெரியலையே. டாக்டர்,
உட்காருங்க.
டாக்டர், இப்ப எங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கு டாக்டர்? எங்க அப்பாவை நான் பார்க்கலாங்களா?
பரவாயில்லம்மா, அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எப்படி இவருக்கு இப்படி அடிபடுது தலையிலேயே?
யாருக்கு பிடிச்ச கரகமோ தெரியல டாக்டர். எங்க அப்பாவை போட்டு இப்படி வாட்டி வதக்குது.
ஏமா நீங்கள் யாருமே பக்கத்தில் இல்லையா?
பக்கத்துல டாக்டர் இருந்தோம். நாங்க கூட சொன்னோம் இங்கிட்ட வந்து உட்காருங்கன்னு, கேட்கவே இல்லை. திமிரு தெனாவட்டா பேசிக்கிட்டு இருந்தாரு. அது அந்த கடவுளுக்கே பொருட்களை போல, அதுதான் மரக்கலையை விழுந்து அப்படியே ஆயிப்போச்சு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்குது. இந்த மாதிரி கேஸெல்லாம் எங்களுக்கு புதுசு. இப்படி தொடர்ந்து வந்து மரத்துலேருந்து அதை விழுகுது இழு விழுகுதுன்னு. இனிமேல் அவரை வெளியே விடாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பூட்டி கூட வச்சுக்கோங்க.
சொல்லிட்டீங்களா டாக்டர்? அதே மாதிரி அவரை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டு தேவைப்படும் போது மட்டும் சோறை கொடுத்துக்கிட்டு அப்படியே வச்சுக்கிறேன் டாக்டர்.
அதுக்குன்னு அப்படி இல்லைம்மா, மரம் இருக்க இடங்கள்ல விடாமல் கொஞ்சம் பாதுகாப்பாக சூதானமாக இருக்க சொல்கிறேன்.
சரிங்க டாக்டர், அதே மாதிரி பண்ணிடுறோம் டாக்டர். இப்போ எங்க அப்பாவை நான் பார்க்கலாமா?
அவருக்கு ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு 1 hour கழிச்சு நீங்கள் பார்க்கலாம்.
சரிங்க டாக்டர், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, எங்க அப்பாவுக்கு நல்லா இருக்கணும் டாக்டர்.
எங்க சொத்தே போனாலும் பரவாயில்ல, எங்க அப்பாவுக்கு நல்லா இருந்தோம் டாக்டர்.
சரிங்கம்மா, உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் போங்க. ஒரு 1 hour wait பண்ணுங்க, அப்புறம் நாங்களே சொல்கிறோம், நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம்.
ஏம்மா
என்னம்மா வா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னத்த பண்ணுவேன், டீ வைக்கிறேன்னு சொன்னல, அதான் அந்த பாத்திரம் எல்லாம் கிடக்குது அப்படின்னு தான் கழுவிட்டு டீ வைப்போன்னு பார்த்தேன். சொல்லு, என்ன விஷயம்?
ஏமா அவ தான் வேலை செய்யறேன்னு சொல்றாள, செய்யட்டும்னு விட வேண்டித்தானே, உட்கார வச்சுக்கிட்டு இருக்க இப்பதான்.
ஏண்டி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா நீ?
ஏமா என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன வெங்காயத்தை சொல்ற?
இல்லம்மா, வீட்டுக்கு வந்த புள்ள அதான் கல்யாணம் ஆகி வந்துருச்சு, இனிமே எல்லாம் அதுதான் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும். அதை விட்டுவிட்டு நீ என்னம்மா வந்து நீ உட்காருமா நான் பார்க்கறேன் வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இப்படியெல்லாம் என் மாமியார் தான் பார்த்ததும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்படியெல்லாம் நீ தாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், கடைசியில தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடும். ஏற்கனவே இருந்த மருமக உன்னை போடு போட்டு போட்டு தள்ளிடுச்சு, இதுல வேற மறுபடியும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஏண்டி இன்னைக்கு தாண்டி கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க, அதுக்குள்ள ஏண்டி இப்படி பண்ற? சத்தம் கித்தம் போட்டு பேசி தொலையாத, காதுல கீது விழுந்துற போகுது.
விழுந்தா எனக்கு என்ன பயம்?
உனக்கு என்ன பயம்? நீ சொல்றதை சொல்லிட்டு போயிருவ, அதுக்கப்புறம் மாமியார் மருமகன் நான் தானே அடிச்சுக்கிட்டு கிடக்கணும். ஏண்டி இப்பதாண்டி ஒரு பிரச்சனை ஓஞ்சி இப்பதான் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வந்து இருக்குதுங்க, அதுக்குள்ள நீ வாயை வச்சுட்டு கம்முனு இருக்காம எதையாவது ஒண்ணு சொல்லி விட்டுட்டு போயிடாதடி. நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சு விட்டு போயிடாத.
என் வாயை தான் நீ அடக்குவ. அப்புறமேட்டுக்கு நான் சொல்றது நடந்து போச்சுன்னு அதுக்கப்புறமேட்டுக்கு நீ ஐயோ அன்னைக்கே நீ சொன்னியே அன்னைக்கே நீ சொன்னியேன்னு சொல்லுவ. இந்த உமாவை பார்க்கும்போது அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் நான் சொன்னதுல நடந்துச்சு.
ஏண்டி உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? நீ தானே பொண்ணு பார்த்து கட்டி வச்ச, இப்ப என்னடி நீயே இப்படி பேசிக்கிட்டு இருக்க? வாயை மூடிக்கிட்டு கம்முனு இரு, இருக்க முடிஞ்சா இரு, இல்லாட்டி போயிரு சொல்லிட்டேன்.
ஆமா, என் வாயத்தான் நீ அடக்குவ.
சோ சாமி, என்னதான் உனக்கு வரும்னே தெரியல திடீர் திடீர்னு.
ஏம்மா
இப்ப என்னடி
இந்த மனுஷன் வேற நாளைக்கு விருந்தாக்கி போடுவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
விருந்து நீங்களா பார்த்து ஆக்கி போடுறது, அதுல நான் என்னத்த சொல்றது?
ஏம்மா ஏற்கனவே கல்யாணத்துக்கு தாலி எடுத்தது அதுக்கு இதுக்குன்னு கையில் அந்த காசெல்லாம் செலவாகி போச்சு. இப்போ பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டி அது வேற அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாம் செலவுக்கு மேலே செலவாக வந்து நின்று நாளைக்கு வேற விருந்து வைக்கணுன்றாரு. நான் காசுக்கு எங்கே போவேன்? தம்பிக்கிட்ட சொல்லுமா.
அவங்கிட்ட நான் என்ன சொல்றது?
இல்லை அக்கா கிட்ட காசு எதுவும் இல்லை, அதனால வந்து காசு இருந்தால் கொடுறா அப்படின்னு நான் சாப்பாடு விருந்து வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லு.
இந்த இதுக்கு நீ எதுக்கு விருந்து வைக்கிற? விருந்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ஏம்மா கத்திக்கிட்டு இது இருக்காதம்மா, அந்த மனுஷன் காதில் இது விழ போகுது.
ஆமா, அப்புறம் நான் பேசாமையே இருப்பேன். ஏண்டி உன் தம்பிக்கு நீ பார்த்து வச்ச பிள்ளையோட தான் கல்யாணம் ஆயிருக்கு, விருந்து வைக்கணும் வைக்காம இருக்கிறது அது உன் விருப்பம். அதை விட்டுவிட்டு இங்க வந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்க பெரிய விஷயமா? உன்னால முடிஞ்சா செய்ய, இல்லாட்டி செய்யாத. யார் உன்னை செய்ய செய்யன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமா?
இல்லைம்மா வீட்டோட சூழ்நிலை தெரியாமல் அந்த மனுஷனும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி செலவு இழுத்துக்கு வர. அதான்.
ஐயோ சாமி, உன் வீட்டுக்கு விருந்து சாப்பிடவே என் பிள்ளையும் மருமகளையும் அனுப்ப மாட்டேன், போதுமா? அதுங்களுக்கு எதுவும் வேணும்னா நானே ஆக்கி கொடுத்துக்கிறேன்.
ஏம்மா கோவிச்சுக்காதம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுமா.
நீ ஒரு வெங்காயத்தையும் சொல்ல வேணாம், கம்முனு போடி.
ஏம்மா நான் இப்போ விருந்து வைக்கிறேம்மா, ஒரு மாதம் ஆகட்டும், கொஞ்சம் காசு சேரட்டும், அதுக்கப்புறம் ஆக்கிக்கலாம். அந்த ஒரு மனுஷன் தான் வேலை, நான் வீட்டில் தானே இருக்கேன்.
ஐயோ, நான் தான் நீ விருந்தே வைக்க வேணாம்னு சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க? போ, போய் வேலையை பாரு.
அவன் அவன் குடும்ப சூழ்நிலை அவனுக்கு தான் தெரியும். நம்ம சொன்னால் யாருக்கு புரியுது? இந்த ஆம்பளைங்க வெளியே வாய் விட்டுட்டு வந்துருவாங்க, வீட்டுக்குள்ளே நம்மளை தான் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. நீ சொல்ல வேண்டியதானே வைக்க வேண்டியதானேன்னு.
எப்பா கூட பிறந்த பிறப்புக்கு செய்யறதுக்கு இப்படி அழுகுறாளுகளே. இதுவே பையன் தாய் மாமா சேர்ச்சேன்னு அந்த ஆட்டம் கட்டுவா. இப்ப இவ வந்து அண்ணன் தம்பிங்களுக்கு செய்யறதுன்னா இந்த வழி வலிக்கு இவளுகளுக்கு.
சீ.
மகா இன்னைக்கு ஊருக்கு போக போறா. இனிமே மகாவை எப்ப பார்ப்போம் என்ன ஏதுன்னு கூட தெரியல. என் மனசுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு மகா கிட்ட சொல்ல. ஆனா மகா படிக்கிற பொண்ணு, அவளோட நிம்மதியும் சந்தோஷமும் என்னால கெட்டுடக்கூடாதுன்னு ஒரு பக்கம் தயக்கமா இருந்தாலும் என் மனசுல இருக்க விஷயத்த அவகிட்ட சொல்லணும்னு ஆசையாவும் இருக்கு.
அதை எடுத்தாச்சு. வெளியே காய போட்டு இருந்த துணியை எடுத்து வச்சாச்சு.
மகா, ஊருக்கு போறியா?
சொல்லுங்க மாமா. அம்மாவும் அப்பாவும் வாரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் நான் போய் தானே ஆகணும்.
இல்ல உனக்கு இங்க இருந்து போறது நினைச்சு வருத்தம் எதுவும் இல்லையா?
கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் அப்பாவும் அம்மாவும் அங்கதானே இருக்காங்க. அவங்க இங்க இருந்தா கூட இருக்கலாம்.
இன்னும் உனக்கு ஸ்கூல் தொடங்க நாள் இருக்குல்ல, பேசாட்டுக்கு இருந்துட்டு போவே.
இருக்கலாம் தான். ஆனா அம்மாவும் அப்பாவும் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு வாரம் கழிச்சு தானே வராங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கூட தானே நான் இருக்கணும்.
இருக்கலாம் தான்.
என்ன மாமா, நீங்க எப்ப வீட்டுக்கு கிளம்புறீங்க?
நான் கிளம்ப நாள் இருக்கு, நான் இருந்துட்டு தான் போவேன்.
ஓ சரி மாமா.
ஐயோ, நான் என்ன சொல்ல வரேன்னு கூட புரிய மாட்டேங்குதே. மகா,
சொல்லுங்க மாமா.
போனா அங்க போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவியா?
போயிட்டு கூப்பிடுறேன் மாமா.
இல்ல அதுக்கப்புறம் எப்பயாவது ஃபோன் பண்ணி பேசுவியா?
அங்க என்கிட்ட போன்லாம் இல்ல, அம்மா கிட்ட தான் இருக்கும். அம்மா இங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது நீங்க பக்கத்துல இருந்தா உங்ககிட்ட பேச போறேன்.
சரி.
ஏன் மாமா, நான் ஊருக்கு போறதுனால உங்களுக்கு வருத்தமா?
வருத்தம் இல்லாமையா இருக்கும்.
என்ன மாமா, என்ன ஆச்சு? நீங்களும் வேணா அங்க வரீங்களா? அங்க இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இங்க வருவீங்க.
வரலாம் தான், ஆனா என்னால அவங்களுக்கு எதுவும் ரொம்ப இதா இருக்கும், அதான் யோசிக்கிறேன்.
அதெல்லாம் நீங்க எதுவுமே யோசிக்காதீங்க. நான் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்றேன். நீங்களும் எங்க கூட வந்து இருந்துட்டு வாங்க, சரியா?
பார்க்கலாம்.
மாமா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்ல, நிஜமா தான் சொல்றேன். உங்க துணியெல்லாம் எடுத்து இப்பயே நான் என் பையில வச்சிருவேன். அம்மா அப்பா வந்தாலும் நீங்க கிளம்பிடணும். அதை விட்டுட்டு வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன், உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன்.
பிள்ளையும் மாப்பிள்ளையும் வாரேனாங்க, எங்கிட்டு வராங்கன்னு தெரியலையே. மகா, சந்தோஷ், என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சுட்டே இருக்கேன் அம்மாயி. அம்மாயி, நாங்க ஊருக்கு போறோம்ல, மாமாவையும் கூட்டிட்டு போட்டுமா?
மாமாவையா? மாமா வேணாமா, மாமா இங்கேயே இருக்கட்டும்.
ப்ளீஸ் அம்மாயி, மாமா பாவம்ல, அவர் இங்கே தானே இருக்காரு, அவர் அங்கெல்லாம் வந்ததே இல்ல. எப்படியும் அத்தையும் மாமாவும் வரதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்ல, அது வரைக்கும் அங்க வந்து இருக்கட்டும் அம்மாயி, ப்ளீஸ் அம்மாயி.
சரி, அம்மா அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். நீ முதல்ல உன்னோடத மட்டும் எடுத்து வைமா.
அம்மாயி
சொல்றேல்ல, சொல்றதை கேளு. என்னப்பா சந்தோஷ், நீ போயிட்டு வரியா அத்தை வீட்டுக்கு?
ஆசையா தான் இருக்கு, ஆனா அங்க நான் போனேன்னா எதுவும் சொல்லுவாங்களோன்னு தான் யோசிக்கிறேன்.
போகணும்னு விருப்பப்பட்டா ஒரு நாள் மட்டும் போய் இருந்துட்டு உடனே கிளம்பி வந்துரு.
மாமா வார்த்தை என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு போறேன்.
அவங்க என்ன சொல்லுவாங்க? என்ன அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, உங்க வீட்டில் உள்ளவங்க தான். சரி பாப்போம், அவங்க வரட்டும், வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம், சரியா?
ஆ.
அடி, உன் அன்னிக்காரி அவங்க அம்மா வீட்டுக்கு போனா ராத்திரி வந்துருவாளா இல்ல நம்மள சமைக்க விட்டுருவாளா? எனக்கு என்ன தெரியும், அதான் புது மருமக வந்திருக்குல்ல, அதை சமைக்கட்டும். ஆமா, அப்படியே சமைச்சு அப்படியே தள்ளிடுவா. டீ வைக்கிறதுக்கு கூட முடியாதவளை போய் கட்டிக்கிட்டு வந்திருக்கான். என்னமோ உலகத்துல இல்லாத சீமையில இல்லாத சிங்காரியை கட்டுற மாதிரி, ஐயோ நான் லவ் பண்ணி கட்டியோ, ஐயோ ஐயோ அப்படி இப்படி, ஐயோ ஐயோ ஐயோ. உன் அண்ணங்காரன் போட்ட அலப்பறைக்கு நான் கூட நினைச்சேன் எப்படி எப்படியோலாம் பொண்ணு கூட்டிட்டு வந்திருப்பான்னு. கடைசியில பார்த்தா ஒரு வேலைக்கு லாக்கி இல்லாதவளை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கான். அது மூஞ்ச கூட நான் இன்ன வரைக்கும் முழுசா பார்க்கல. நீ மட்டுமா பார்க்கல, நானும் தான் அதை மூஞ்ச பார்க்கல. எப்பயும் அந்த முக்காடை போட்டு சுத்திக்கிட்டு அப்படியே தான் போகுது, அப்படியே தான் வருது.
ஏம்மா, இருக்கிற சாப்பாடை நம்ம போட்டு சாப்பிட்டு விடுவோம். அதுங்க வந்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாம போனாலும் சரி.
ஏண்டி, மத்தியானத்துக்கே கொஞ்சோண்டு தாண்டி இருந்துச்சு. அதைத்தான் நானே இப்போ சாப்பிட்டுட்டு வந்து உக்காந்துருக்கேன். இப்போ வேற நைட்டுக்கு பசிக்கும். அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என் கூடவே தான் நம்ம இருந்த, எப்பம்மா வெட்டுன?
ஏண்டி, பகையினா பிந்தனும் பசியினா முந்தணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கும்போது கூடவே சேர்த்துக்கிட்டு தெரிய முடியுமா? இந்த சொல்லி வாய மூடல. இந்த வாராளுக பாரு.
பாத்தியாமா, மாமியார் கறி நீ வெளியே குத்துக்கல்லாட்டம் உக்காந்துருக்க, உன் மருமவ பாட்டுக்கு போறத.
ஆமாண்டி, நானும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டோன்னு தான் பார்ப்போம்.
அடடடா, வயிறு பசிக்குது. என்ன சமைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. என்ன வெறும் பாத்திரம் இருக்கு? ஒருவேளை இதுல எதுவும் சமைச்சு வச்சிருக்காங்களா? இதுலயும் ஒண்ணுமே இல்ல. ஐயே, இது என்னதான் வீடுனே தெரியலையே. வேலைக்கு போயிட்டு வரவங்க நிம்மதியா திங்க கூட முடியாது போலயே.
என்னங்க, என்னங்க?
என்னம்மா, என்ன ஆச்சு?
ஏங்க, நீங்க என்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னீங்க?
ஐயோ, என்னத்த சொன்னேனே தெரியலையே, என்னென்னமோ சொன்னேன்.
உங்களுக்கு வயசாக ஆக மூளை மழுங்கிரும் போல இருக்கு. என்னை நீங்க கல்யாணம் பண்ணும்போது நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சா மட்டும் போதும், வீட்டில் ஒரு வேலையும் செய்ய வேணாம், என் வீட்டில் என் தம்பி பொண்டாட்டி இருக்கு, அது எல்லா வேலையும் பார்த்துக்கும், போதாத குறைக்கு என் அம்மாவும் இருக்கு, அதுவும் எல்லா வேலையும் பார்த்துக்கும்னு சொன்னீங்க தானே? இங்க வந்து பார்த்தா ஒருத்தரும் ஒரு வேலையும் செய்ய போறதே தெரியல.
ஏமா, என்ன ஆச்சு?
இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு சோறு கூட இல்ல. வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு பசிக்குமே, ஏதோ செஞ்சு வைக்கணுன்ற எண்ணமே இல்லையே யாருக்கும்.
அட, எப்பயும் சமைச்சிருக்கும், எதுவும் இல்லையா?
இருந்தா நான் எதுக்கு கத்த போறேன்? இல்லாதனால தானே கத்துறேன்.
ஷோ, நான் என்னதான் பண்றதுனே தெரியல.
நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. இப்ப பாருங்க நான் என்ன பண்றேன்னு.
எம்மாடி ஜானகி, இங்க பாருமா, எதுவும் பண்ணி வச்சிடாத. ஷோ, இவளை அடக்கவே முடியலையே. இவளுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் நடக்குது.
அம்மா.